ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலே நான்காவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளை இடுவேன் என்றார். நீங்கள் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். கீலேயாத்தின் குடியிலே திஸ்பியனாகிய எலியா ஆகாப்பை நோக்கி, என் வாக்கின்படியே அன்றி இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றார். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. அவர், நீ இவ்விடத்தை விட்டு கீழ் திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன் என்றார். அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யோர்தானுக்கு நேராக இரு நேரிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே தங்கியிருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்திலே அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்திலே அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த தண்ணீரை குடித்தான். ஆமேன் சொல்லுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவருடைய தீர்க்கதரிசி ஆகிய எலியா அந்த நாட்டிலே இருக்கிற ஒரு ராஜாவை நோக்கி அவர் சவால் விடுகிறார். நான் சொல்ற நாள் வரைக்கும் இந்த தேசத்திலே மழை பெய்யாது அப்படின்னு சவால் விடுகிறார். அப்போ ஒரு நாட்டு ராஜாவுக்கு விரோதமாய் அந்த நாட்டை கெடுக்கிறது போல ஒரு வார்த்தையை இவனுடைய வாயிலிருந்து சொல்லும் போது அந்த நாட்டினுடைய ராஜாவினுடைய கோபம் இவன் மேல் திரும்புகிறது. ஆனால் இவன் கர்த்தருடைய ஊழியக்காரன். ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் இந்த மாதிரி ஒளிந்து கொள், கேரித்த ஆற்றங்கரையிலே நீ போய் இரு, அங்கே இருக்கிற தண்ணீரை நீ குடித்துக்கோ. ஆனால் உன்னை போஷிக்கிறதற்கு இந்த விசை மனிதர்களை அல்ல, உனக்கு நான் என்ன செய்வேன் என்றால் காகங்களுக்கு கட்டளையிடுவேன். அதே போல ஆண்டவர் அவனுக்கு சொன்ன வார்த்தையின்படியே காலையிலையும் மாலையிலையும் காகங்கள் அவனுக்கு என்ன கொண்டு வந்துருச்சாமா, அப்பத்தையும் இறைச்சியையும் அவனுக்கு கொடுத்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை போஷித்தார். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் இந்த மூன்றாவது இந்த செக்ஷன்ல நம்மோட என்ன பேசுகிறார் என்றால், கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், நமக்கு ஆண்டவர் ஒரு உதவியை கர்த்தர் அனுப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நீங்கள் பலர் பல தேவைகளோடு இருக்கலாம், லட்சக்கணக்கான தேவைகள் உங்களுக்கு இருக்கலாம், உங்களுடைய தேவை யாரும் சந்திக்க முடியாததா இருக்கலாம். யார் உதவி செய்ய போகிறார்கள், யாரிடத்திலிருந்து உதவி உங்களுக்கு வரப்போகிறது? ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எலியாவை காகங்களை கொண்டு போஷித்த அதே கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஏற்ற நேரத்திலே ஒரு உதவியை உங்களுக்கு அனுப்புவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்?
அந்த உதவி யார் மூலமாக வேண்டும் என்றாலும் வரலாம். இது ஒரு புதுமையான காரியமா இருக்கிறது. ஒரு காகம் வந்து ஒரு மனுஷனுக்கு சாப்பாடு கொடுக்குமா? சாப்பாடு அதால கொடுக்க முடியுமா? அது எப்படி கொடுக்கும்? இப்படிப்பட்ட நிறைய கேள்விக்குறிகளை அந்த இடத்துல வைக்கலாம். இது சாத்தியம்தானா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே காகங்கள் அவனுக்கு கொடுத்தது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த பண தேவை, உங்களுக்கு முன்பாக இருக்கிற அந்த பொருள் தேவை, இல்லை என்றால் ஏதோ ஒரு மனிதனுடைய தேவை உங்களுக்கு இருக்கலாம். அந்த தேவையை குறித்து உங்களுக்கு ஆயிரம் கொஸ்டின் உங்களுக்குள்ளே இருக்கலாம். இது நடக்குமா? இது யாராலே முடியும்? இது யார் செய்ய போகிறார்கள்? இதை கொண்டு வருவதற்கு ஒருவராலும் முடியாதே. எத்தனை கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்தாலும் இன்றைக்கு வார்த்தையை கொடுக்கிறவர் கர்த்தர், வார்த்தையை கொடுக்கிறவர் தேவன். நான் நம்புகிறேன் அந்த தேவன் உங்களுக்கு ஆணித்தரமாய் சொல்லுகிறார். எலியாவை காகத்தை கொண்டு போஷித்த அதே கர்த்தர் உங்களுடைய தேவை எவ்வளவு பெரிதா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு காகத்தை கர்த்தர் அனுப்பி, ஓ உங்களுக்கு ஒரு நபரை கர்த்தர் அனுப்பி, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்து, ஓ அந்த தேவையை கர்த்தர் சந்திப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். கடந்த நாட்களிலே ஒரு வாலிப சகோதரனை சந்தித்தேன். அவர் வந்து ரொம்ப துக்கத்தோடு அவர் என்னிடத்திலே பகிர்ந்து கொண்டு போனார். அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக எனக்கு சரியான வேலை இல்லை. ஒரு ஒரு மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் எனக்கு சம்பளம் கிடைக்குது. அந்த சம்பளத்தை வச்சு என்னால் ஒன்றும் பண்ண முடியல. எங்க அம்மா அப்பா ரெண்டு பேர் வயசானவங்க, அவங்க கிராமத்தில் இருக்காங்க. அவர்களுக்கு மா மாதம் வந்து ஒரு மூவாயிரம் ரூபாவது அனுப்புனாதான் அவங்களுடைய மெடிசனுக்கெல்லாம் செலவு பண்ண முடியும். ஆனால் என் கையில் எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினா நான் இங்கே சாப்பிட்றதுக்கு எனக்கு சரியா போகுது அப்படின்னு ரொம்ப துக்கப்பட்டு அழுதார். அப்போ அவருக்காக பாரத்தோட நான் ஜெபித்து அனுப்பினேன். அவர் ஒரு திருச்சபையில் இருக்கிறார். அந்த திருச்சபையில நல்லா ஊழியம் செய்கிற ஒரு நபர். அப்போ ஒரு அவருக்காக என் மனசுல ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மீண்டும் அவரை ஒரு இரண்டு மாதங்கள் தாண்டி திரும்ப சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ அவர் ரொம்ப மகிழ்ச்சியாய் அவர் வந்தார். அப்போ வரும்போது என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் சொல்லும்போது சொன்னார், பாஸ்டர் நான் இங்கேருந்து ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு கொண்டு கொடுக்கறதுக்காக எங்கள் ஓனர் அனுப்பி விட்டார். அவங்க ஒரு கொரோனா பேஷண்ட்ஸு. நான் வந்து உள்ளே போய் வந்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக உள்ளே போனேன். நல்லா மாஸ்கெல்லாம் போட்டு தான் போனேன். போகும்போது பார்த்தா அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் படுத்து கிடக்குறாங்க. எல்லாரும் அனாதையை போல் இருக்காங்க. யாருக்குமே யாருமே பக்கத்தில் இல்லை. ஒவ்வொருத்தரும் கூப்பிடுறாங்க, யாராவது எனக்கு தண்ணி கொடுப்பீங்களா, யாராவது எனக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பீங்களா, நாக்கு வறண்டு போகுது. ஆனால் யாருமே அதை கேட்கறதற்கு இல்லை. உடனே நான் அந்த கொடுக்க வேண்டிய நபருக்கு கொண்டு சாப்பாடு கொடுத்துட்டு அந்த மாதிரி தண்ணி கொடுக்குறவங்களை பார்த்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொண்டு போய் கொடுத்தேன். உடனே அவங்க என் கையை பிடிச்சிட்டு என் கையில் ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற ஒரு நாலைந்து பேர் என்னிடத்தை பார்த்து, மகன் நான் இங்கேருந்து இந்த வியாதி சரியாகி போகிற வரைக்கும் எங்களுக்கு நீ ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வேலை இல்லாமல் தான் இருந்தேன், தாராளமாக ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இரண்டு மாசத்துல கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் அந்த இடத்துல சம்பாதிக்கிறதுக்கு ஆண்டவர் பலன் தந்தாராம். ஆமென் சொல்லுங்கள். ஒவ்வொரு நோயாளிகளையும் பார்த்து பார்த்து விசாரித்து அவர்களுக்கு தேவைகளை எல்லாம் சந்தித்து அவங்க எல்லாம் அந்த நோயிலிருந்து விடுதலை ஆகும் போது, நான் இந்த வியாதியிலிருந்து விடுதலையானதே உன்னால தான்ப்பா, நான் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறதுக்கு காரணமே நீ தானப்பா, உனக்கு வச்சுக்கப்பா, உனக்கு என்ன வேணாலும் நான் கொடுக்குறோம் அப்படின்னு என் கை நிறைய பணம் கொடுத்தாங்க பாஸ்டர். இப்போ இரண்டு வருடம் எனக்கு சரியான வேலை இல்லை, கர்த்தர் இரண்டு மாதத்திற்குள்ளேயே என்னை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆமேன் சொல்லுங்க. அப்ப நான் நம்புறேன், அந்த வாலிப தம்பிக்கு செய்த கர்த்தர் நமக்கு செய்ய மாட்டாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நான் சொல்றேன், எல்லா வாசல்களும் உங்களுக்கு அடைக்கப்படலாம், எல்லா மனிதனுடைய கதவுகளும் உங்களுக்கு அடைக்கப்படலாம், எல்லாரும் உங்களுக்கு எதிராய் நிற்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை உங்களுக்கு ஒரு உதவியை அனுப்ப வேண்டும் என்று நினைப்பாரேயானால், நாம் நினைக்காத காகத்தை கொண்டு கூட கர்த்தர் உதவியை அனுப்புறதற்கு முடியும். ஆண்டவர் நினைத்தால் எப்படியும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இது ஒரு சாட்சி அல்ல, பல சாட்சிகள் இருக்கிறது. ஊழியத்திலே இருக்கிற எத்தனை ஊழியக்காரனுடைய வாழ்க்கையிலே அவர்கள் தேவைகளோடு இருக்கும் போது ஆண்டவர் அப்படி கிருபையாய் சந்தித்திருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். இந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்க போகிறோம். நம்முடைய திருச்சபைக்கும் பெரிய தேவை இருக்கிறது, எட்ட முடியாத தேவை. ஆனா இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கும் போது நான் நூறு சதவீதம் நான் நம்புகிறேன். அன்றைக்கு எலியாவை காகத்தை கொண்டு போஷித்த கர்த்தர், ஒரு உதவியை அனுப்பின கர்த்தர், நம்முடைய திருச்சபைக்கும் பல இடங்களிலிருந்து கர்த்தர் உதவிகளை அனுப்பி இந்த இணைந்து கட்டுவோம் என்கிற ஒரு பெரிய ப்ராஜெக்டை கர்த்தர் லெகுவாய் முடிக்கிறதற்கு ஆண்டவரே நமக்கு உதவி செய்ய போகிறார். அவர் காகங்களை கொண்டு கூட போஷிக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறார். கைகளை எல்லாரும் உயர்த்தி சொல்லுங்க, நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, ஆண்டவரே நான் நம்புறேன், என் தேவைகளை சந்திக்கிறவர். இனி உன்னுடைய கைகள் சோர்ந்து போகிற கைகள் அல்ல. கர்த்தர் உங்களுடைய கைகளை பலப்படுத்த போகிறார். உங்களுடைய கைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உன் கைகள் நிரம்பி வழிய போகிறது, உன் பாத்திரம் நிரம்பி வழிய போகிறது. ஹல்லேலூயா. உதவி பெற்ற உங்களுக்கு ஒரு உதவி வரும், ஒரு உதவி தேடி வரும். உதவி இல்லாத உங்களுக்கு ஒரு உதவி தேவை தேடி வரும். உன் பிள்ளைக்கு ஒரு உதவியை கர்த்தர் தேடி வர பண்ணுவார். இயேசுவே நான் நம்புறேன், இயேசப்பா நான் நம்புறேன். ஹல்லேலூயா. நம்மை போஷிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமேன் சொல்லுங்கள். இந்த வசனத்திலே விசேஷமாக ஒரு மூன்று காரியங்களை இன்றைக்கு உங்களோடு கூட பேசி நான் ஜெபித்து முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஆண்டவர் ஒரு உதவியை செய்ய வேண்டும் என்று நினைப்பாரே ஆனால் எப்படியெல்லாம் ஆண்டவரால் செய்ய முடியும் என்கிறதை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க முடியும். அப்படின்னா நமக்கு ஆண்டவர் ஒரு உதவியை செய்யணும்னு கர்த்தர் நினைச்சாருன்னா அவ-, அவர் பல வழிகளை செய்வார். அதான் ஒரு வழி நமக்கு அடைக்கப்படுமானால் கர்த்தர் நமக்காக எத்தனை வழிகளை திறப்பார் என்றால் ஏழு வழிகளை கர்த்தர் நமக்காய் திறப்பார். ஆமென் சொல்லுங்கள். ஆண்டவருக்கு அது பெரியதல்ல. நம்ம எப்பவுமே ஒன்று நினைத்து கொள்ள வேண்டும், எப்பவும் ஒரே ஆளை கொண்டு கர்த்தர் நமக்கு செய்வார்னு நினைக்க முடியாது, ஒரே காரியத்தை கொண்டு செய்வார்னு நினைக்க முடியாது. ஆண்டவர் ஒரு வருஷத்துக்கு ஒருத்தரை கொண்டு செய்வார், இன்னொருத்தருக்கு இன்னொருத்தரை கொண்டு செய்வார். கர்த்தர் எப்படியும் எப்பொழுது வேண்டும் என்றாலும் செய்வார். அதனால் செய்வார், ஆனா அவர் எப்படியும் செய்வார். ஆமென் சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அவர் செய்வார், அவர் எப்படியும் செய்வார். ஆமென். எல்லாரும் ஒரு டைம் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் செய்வார், அவர் எப்படியும் செய்வார். ஆமென்.